சின்ன வயசுல இருந்து இருக்கிற இந்த பிரச்சனை ஏகப்பட்ட நாளா இருந்துச்சு.
அவங்க இந்த இந்த வழியில் தான் சார் போக வர இந்த வழி.
ஆனா இப்பதான் எங்களுக்கு ஒரு விடியகாலமே வந்துச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் லைட்டு கூட நாங்களாம் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுவோம், லைட்டு போடுங்க செய்யுங்க. அதனால இந்த பிரச்சனை இப்பதான் எங்களுக்கு ஒரு விடிகாலம். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து மீண்டு வந்துக்கிறோம்னு வச்சுக்கோ.
உங்களுக்கு எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க?
நான் சின்ன குழந்தையில இருந்தே இந்த பிரச்சனை இருந்துச்சு, இந்த ஆறு பிரச்சனை.
ஓ, எத்தனை வருஷம்?
அப்படி ஆம்பளை வீடு இதே தான், புருஷன் வீடு இதே தான்.
ஓகே ஓகே, நான் கேட்கறதுக்கு முன்னாலே சொல்லிட்டாங்க.
இதை தாண்டி தான் எல்லாத்துக்கும் போறோம். அதேதான் எல்லாரும். அதுக்குதான் சின்ன வயசுல இருந்து இருக்கிற இந்த பிரச்சனை ஏகப்பட்ட நாளா இருந்துச்சு.
அவங்க இந்த இந்த வழியில் தான் சார் போக வர இந்த வழி.
ஆனா இப்பதான் எங்களுக்கு ஒரு விடியகாலமே வந்துச்சு.
ம்
காலேஜ் என் பிள்ளைங்க என் பையன் பொண்ணு கூட்டு போனோம்னா நான் நாலு அஞ்சு கிலோமீட்டர் தொலை போய் அந்த பஸ் ஏற்றணும்.
இங்க அங்கேருந்து ஆ
இங்க இருக்கிற வீட்டுக்கு நான் குருமேறு கூட்டுரோடு தான் போனோம்.
குருமேரி கூட்டு ரோடு போயிட்டு இருந்தாங்க சார்.
மழை பெஞ்சிச்சுன்னா?
நைட்டு எட்டு மணிக்கு. ஆமா,
ம்
அப்படிதான் இருந்ததுங்க.
நைட்டு ஏழு மணிக்கு ஒருத்தர், இப்போ எட்டு மணிக்கு ஒருத்தர். பையன் நைட்டு எட்டு மணிக்கு வருவான், பொண்ணு வந்து ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வருவா.
ம்
இங்க ஏன்னா மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் வந்துருவா முடிச்சுட்டு.
ம்
அதனால நான் அங்க போயிட்டு வந்தேன். அந்த பிரச்சனை இப்ப இல்லை அமுதா.
உங்க பேர் என்னங்கம்மா? ஆமா.
அதனால இந்த பிரச்சனை இப்பதான் எங்களுக்கு ஒரு விடிகாலம். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து மீண்டு வந்துக்கிறோம்னு வச்சுக்கோ.
ம்
கொஞ்சம் தண்ணி போனா சல்லுன்னு அந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட்டுக்கு வந்துடும்.
ஓ
அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் நல்லா தான் இருக்குதேன்னு தாண்டி போயிட்டு இருக்கோம். பிள்ளைங்க சாயந்தரம் மூணு மணிக்கு பார்த்தோன்னு வச்சுக்கோ, தண்ணி மேலுக்கு வந்துட்டு இருக்கோம். உடனே ஃபோன் பண்ணி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த வழியில வராத சமயம் திருப்பி நீங்க போயிட்டு அப்படியே வந்துருங்க.
ஆ ஆ ஆ
அப்படியே அந்த பிரச்சனைலாம் இருந்துக்குது. நானும் எவ்வளோ நாள் இங்கே எட்டு மணி ஒன்பது மணி வரையும் காத்துட்டு இருக்கிறேன்.
ம் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
பிள்ளைங்களுக்கு அங்கே இன்ஃபார்ம் பண்ணா காலேஜ். நான் வீட்டில் விவசாயம் சொல்றேன்.
அவரு வீட்டுக்காரரு
அவர் டிரைவராக போயிட்டு இருக்கிறாரு.
எங்கே டிரைவராக இருக்காரு?
அவரு லோக்கலில் டெல்லியில அந்த மாதிரி போயிட்டு இருப்பாரு. லாரி லாரி டிரைவர்.
ஓ, லாரி டிரைவர். ஆ, ரைட்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஏகண்ட பிரச்சனை இருந்துச்சு. எல்லாரும் என் பேரண்ட்ஸுக்கு இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் அதுதான்.
எல்லாருக்குமே அந்த தொந்தரவு இருக்கு.
அவர் ஏழு மணி எட்டு மணி ஆனால் இங்கே தான் வந்து காத்துட்டு இருப்போம்.
ஓ
அவ்வளோ இதில் வந்து இங்கே லைட்டு வெளிச்சங்களும் இப்போதான் இருக்குது. இந்த லைட்டுலாம் கூட ஃபர்ஸ்ட்லாம் லைட்டு கூட நாங்களாம் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுவோம், லைட்டு போடுங்க செய்யுங்க.
ம்
இந்த லைனை அப்பப்போ இந்த வரவங்க போகிறவங்க இது கல் அடிச்சு இது இதுவும் அணைஞ்சிட்டு இருக்கோம் அப்பப்போ. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே லைட்லாம் எரியுது, அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இல்லைனா கூட ஒரு லைட் இல்லைனா கூட உடனே உடனே போட சொல்லிடுவோம். மொத்த பேத்துக்கு எதுக்கெல்லாம் பண்ணால் நாங்கள் தோரணம் வழியாக போடணும். பஸ்ஸுக்கே நான் கூட நான் ஒரு எட்டு மணிக்கு டான் கிளம்பி போகணுன்னா கூட எதனா ஒரு பிரச்சனை கூட இதில் தாண்டி தான் நாங்கள் போயிட்டு இருக்கணும். நான் வண்டியில் போகிறோம், நடக்கிறவங்களும் எத்தனை பேர் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை இல்லை.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக திருப்பத்தூர் நெடுஞ்சாலை திருப்பத்தூர் செங்காரப்பேட்டை சாலை முதல் தோரணம்பதி வழியாக சின்னாரப்பட்டி செல்லுகிற ஒரு நாற்பது மீட்டர் தரைப்பாலத்தை உயர்மட்ட மேம்பாலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பணி ஒப்பந்தம் போடப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிக்கப்பட்ட இந்த உயர்மட்ட மேம்பால பணி எந்த அளவிற்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பது குறித்த செய்தியாளர் பயணத்தின் போது மக்களுடன் கலந்து பேசிக்கப்பட்டு கலந்து பேசப்பட்டது. தவிர செய்தியாளர்களுடன் இந்த பயணத்தின் போது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் மக்கள் இந்த பாலத்தின் மூலமாக பயனடைகிறார்கள் என்கிற செய்தி இங்கு தெரிவிக்கப்பட்டது. தவிர சேலம், திருவண்ணாமலை போன்ற இரு பெரிய மாவட்டத்தை இணைக்கும் ஒரு பெரிய சாலையாகவும் இது இருந்து வருகிறது. ஆகையினால் இந்த சாலையில் போடப்பட்டுள்ள இந்த உயர்மட்ட பாலம் உண்மையில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பது இங்கு கள அளவில் கண்கூடாக தெரிகிறது. தவிர இங்கு இருக்கிற மக்களோடு கலந்து பேசிய போது நூற்றாண்டு கால பிரச்சனை தற்போது ஒரு சில ஆண்டுகளிலே தீர்க்க வைக்க தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை மகிழ்ச்சியாக அவர்கள் தெரிவித்தார்கள். தொடர்ந்து இதுபோல அரசு நலத்திட்டங்கள் மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சென்றிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் பொருட்டு இந்த செய்தியாளர் பயணம் தொடர்ந்து நடைபெறும் என்கிற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.